வணக்கம். முக்கிய செய்திகள்.
பொதுப்பணித்துறை அலுவலகத்தை பணி நீக்க ஊழியர்கள் முற்றுகை, மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரி கடலூர் சாலையில் முதலியார்பேட்டை தொகுதி மக்கள் மறியல். சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் சரியில்லை என புகார். பொங்கல் பரிசுக்கு பதில் பணம் பயனாளிகள் வங்கிக் கணக்கில் விரைவில் செலுத்தப்பட உள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் சாலை வசதி மற்றும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காத திமுக சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்து அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 வருடங்கள் ஆகியும் தொகுதியில் சாலைகள், குடிநீர் வசதி உள்ளிட்ட மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தாததை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி கடலூர் சாலை மரப்பாலம் சந்திப்பில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் தொகுதி முழுவதும் உள்ள ஆண்கள், பெண்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தாத திமுக சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு வந்த முதலியார்பேட்டை போலீசார் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்ட அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது அடுத்து வரும் 20 தினங்களுக்குள் சாலை உள்ளிட்ட குடிநீர் வசதிகளை உடனடியாக சரி செய்து கொடுக்கப்படும் என்று அதிகாரிகள் உறுதி அளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. முதலியார்பேட்டை தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்து அதிமுகவினர் கடலூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில் மக்கள் சார்ந்த எந்த ஒரு பணியும் செய்யாமல் அவரது சொந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். குற்றவாளிகளை ஜாமீன் எடுப்பதும் குற்றவாளிகளுக்கு துணை போவதுமே அவரது வேலையாக இருக்கிறது என்று கடுமையாக குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரியில் பொங்கல் பரிசு பொருட்களுக்கு பதிலாக கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பணமாக நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 10 நாட்களே உள்ள சூழ்நிலையில் பொங்கல் பரிசு பொருட்களை கொள்முதல் செய்து வழங்க நடைமுறையில் சாத்தியமில்லை. எனவே பொங்கல் பரிசு பொருட்களுக்கு பதிலாக கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டு பணமாக நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. கடந்த ஆண்டும் பொங்கல் பரிசு பொருட்கள் பதிலாக பயனாளிகள் வங்கிக் கணக்கில் 500 ரூபாய் செலுத்தப்பட்டது. தற்போது பொங்கல் பரிசுக்கான தொகையை உயர்த்தி கொடுப்பது தொடர்பாக அரசு பரிசீலனை செய்து வருகிறது. நிதி நெருக்கடி உள்ள சூழ்நிலையில் நிதித்துறையுடன் கலந்தாலோசிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக ஓரிரு தினங்களில் இறுதி முடிவெடுத்து ஆளுநருக்கு அனுப்பப்பட உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான நிதியை காலம் கடந்து வழங்காமல் பொங்கல் பண்டிகைக்கு முன்பே வழங்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி துறை அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு உத்தரவிட்டுள்ளார். எனவே ஒப்புதல் கிடைத்ததும் உடனடியாக வங்கிக் கணக்கில் பொங்கல் பரிசு தொகையை செலுத்தவும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை தயாராகி வருகின்றது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 3,53,249 ரேஷன் கார்டுகள் உள்ளன. கடந்த ஆண்டை போலவே 500 ரூபாய் பொங்கல் பரிசாக அரசு வழங்கினால் 17,66,24,500 ரூபாய் நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். பொங்கல் பரிசு தொகையை உயர்த்தினால் அரசிற்கு சில கோடிகள் கூடுதலாக செலவாகும். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் 2015ஆம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் 2642 பேர் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது பணிக்கு அமர்த்தப்பட்டதால் தேர்தல் ஆணையத்தால் 2016ஆம் ஆண்டு 2642 பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த 8 ஆண்டுகளாக இவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 2642 பேருக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் என்றும் அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. இதனை கண்டித்து மீண்டும் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி இன்று புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சங்க தலைவர் தெய்வீகன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அரசின் பல்வேறு துறைகளிடமிருந்து ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்ட 27 கோப்புகளுக்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் அளித்துள்ளார். காரைக்கால் திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்திற்கு 82.74 லட்சம் மானியம், சட்டசபை வாகன பயன்பாட்டிற்கு 42.44 லட்சம் வாகன செலவினம், 29 பட்டியலின மாணவர்களுக்கு 10.56 லட்சம் ரூபாய் வழங்கும் கோப்பிற்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் அளித்துள்ளார். பதவி உயர்வு அடிப்படையில் கண்காணிப்பாளர் பணியிடங்களை நிரப்பவும், லாஸ்பேட்டையில் நிர்வாக தீர்ப்பாயம் துவங்க அரசாணை, சீனியாரிட்டி அடிப்படையில் இளநிலை கணக்கு அலுவலர் நியமனம், விலங்குகள் வதை தடுப்பு சங்கம் மறுசீரமைப்புக்கு அனுமதி அளித்துள்ளார். மேலும் புதுச்சேரி அரசு இரண்டாம் கட்டமாக பல்வேறு அரசு துறைகளில் காலியாக உள்ள அரசு பணியிடங்களை நிரப்ப நிதித்துறை அனுப்பிய கோப்பிற்கு நிதி நிலைமைக்கு ஏற்ப பணியிடங்களை நிரப்ப ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் அளித்துள்ளார். காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி காமாட்சி மீனாட்சி உடனுறை கங்கை வராக நதீஸ்வரர் பெருமானுடைய ஆலயத்தில் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி காமாட்சி மீனாட்சி உடனுறை கங்கை வராக நதீஸ்வரர் பெருமானுடைய ஆலயத்தில் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தில் உலகிற்கு படியளந்த திருவிளையாடல் திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவிலேயே தேய்பிறை அஷ்டமி என்பதால் பைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும், காமாட்சி மீனாட்சி கங்கை வராக நதீஸ்வரருக்கு உலகிற்கு படி அளந்த திருக்கோலத்தில் எழுந்தருளி சிறப்பு தீபாராதனைகளும் செய்து அனைத்து பக்தர்களுக்கும் தனம் தானியம் செழிக்க வேண்டும் என்பதற்காக பச்சரிசி, சில்லறைகள், நாணயம் மற்றும் நெல்லிக்கனிகள் ஆகியவை அருட்பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து 2024ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டியை பக்தர்களுக்கு வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி தினத்தில் மதுரையிலேயே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பெருமாள் உலகிற்கு படி அளந்த திருவிளையாடலை நினைவு கூறும் வண்ணமாக தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய பரிபூரண அருளும் செல்வமும் செழிக்கும், கடன் தொல்லைகள் தீருகின்றது, செல்வ செழிப்பு ஏற்படுகிறது. அனைவருக்கும் நல்ல விவசாயம் தழைப்பதற்கும் இந்த வழிபாடு வழிவகுக்கிறது. இதனை திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் பெருமாள் நிர்வாகத்தினரும் திருக்காஞ்சி கிராமவாசிகளும் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கடலில் மூழ்கி இறந்த மாணவர்களின் குடும்பத்திற்கு தலா ரூபாய் 5 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமியிடம் நேரு எம்எல்ஏ மனு அளித்து வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து சுயேட்சை எம்எல்ஏ நேரு மனு ஒன்றை அளித்தார். அவர் அளித்துள்ள மனுவில், புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளுக்கு ஆக்கப்பூர்வ நடவடிக்கையை அரசும் அதிகாரிகளும் செய்ய தவறியதால் பல அசம்பாவிதங்கள் அரங்கேறி வருகின்றன. கடலில் இறங்குபவர்களை தடுக்கவும் எச்சரிக்கவும் மீறி குளிப்பவர்கள் கடல் அலைகளால் இழுத்து செல்லப்பட்டால் உடனே காப்பாற்ற நீச்சல் தெரிந்த பணியாளர்களை நியமிக்க வேண்டும்.
அதற்கான எந்த முயற்சியும் அரசு எடுக்காமல் விட்டதால் இளைஞர்கள், மாணவர்கள் பலர் பலியாகியுள்ளனர். நகரப்பகுதியில் சிசிடிவி கேமரா இல்லாததால் பல குற்ற சம்பவங்கள் எதனால் நடந்தது என்று கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளன. கடலில் மூழ்கி இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ரூபாய் 5 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும். இனி இதுபோன்று நடக்காமல் இருக்க அரசும் அதிகாரிகளும் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஐயப்ப சுவாமிக்கு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சண்முகாபுரம் பகுதியில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஐயப்ப சுவாமிக்கு திருவிளக்கு பூஜை நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் 11ஆம் ஆண்டு ஐயப்ப சுவாமிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் 18 படி கொண்ட ஐயப்ப சுவாமிக்கு முன்பாக ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு மஞ்சள், குங்குமம் பூ உள்ளிட்டவற்றை கொண்டு பஞ்சமுக விளக்கிற்கு பூஜை செய்து வழிபட்டனர். இறுதியாக ஐயப்ப சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
குன்றாத நிலைமையும் தனம் தானியம் பசும் பசுங்களாலும் சம்வத்சரம் தீர்க்கமாயு. ஏற்றக்கூடாது யாரும். உங்களுக்கு தான் சப்ஜூட் விளக்கு இருக்குதுல, கீழே அகில் விளக்குல தான் ஏற்றணும். பூஜை பண்ற விளக்குல வத்தி கற்பூரம்லாம் ஏற்றக்கூடாது. எப்பவுமே பூஜை பண்ற விளக்குல ஏற்றக்கூடாது. தசாங்கம் குக்கரம் தூபம் தூபம் ஆக்ராபயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமிகாயை நமோ நமः. பிரதக்கண தீபம் தர்ஷயாமி.
ஏன்ஷியன் புதுச்சேரி போட்டோ வீடியோகிராஃபர் நல சங்கம் நடத்திய 10ஆம் ஆண்டு மட்டைப்பந்து போட்டியில் இறுதி ஆட்டத்தில் வெற்றி பெற்ற கே கே வீடியோ அருள் தலைமையிலான நிக்கான் அணிக்கு சங்க தலைவர் வைரம் ஸ்டுடியோ மாரிமுத்து மற்றும் சங்க நிர்வாகிகள் கோப்பைகளை வழங்கினர். புதுச்சேரி போட்டோ வீடியோகிராபிக் நல சங்கம் சார்பில் கடந்த மாதம் 26ஆம் தேதி கிரிக்கெட் போட்டி தொடங்கப்பட்டன. இதில் 6 அணிகள் பங்கேற்றனர். லீக் சுற்று முறையில் நடத்தப்பட்ட இந்த ஆட்டத்தில் இறுதி ஆட்டத்திற்கு கே கே வீடியோ அருள் தலைமையிலான நிக்கான் அணியும் பாபு ஜான் தலைமையிலான JVC அணியும் தேர்வாகினர். இறுதி ஆட்டத்தில் டாஸ் வென்ற அருள் தலைமையிலான அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. பாபு ஜான் தலைமையிலான அணி முதலில் பேட்டிங் செய்தது. 14 ஓவர் முடிவில் பாபு ஜான் தலைமையிலான அணி 105 ரன்கள் எடுத்தனர். 106 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய அருள் தலைமையிலான அணி வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தில் 13.3 ஓவரில் 106 ரன்கள் எடுத்து கே கே அருள் தலைமையிலான நிக்கன் அணி வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அணிக்கு சங்கத் தலைவர் மாரிமுத்து பரிசு கோப்பை வழங்கினார். இரண்டாவது பரிசினை வென்ற பாபுஜான் தலைமையிலான அணிக்கு செயலாளர் ரஞ்சித்குமார், பொருளாளர் பிலிப், துணைத் தலைவர் ஆனந்த் அருள் கோப்பை வழங்கினார். இறுதிப் போட்டியில் விளையாடிய நிக்கான் அணி வீரர்களுக்கும் JVC அணி வீரர்களுக்கும் முன்னாள் செயலாளர் டேவிட், இணை செயலாளர் பாலு சக்தி, பொதுஜன தொடர்பாளர் அல்போன்ஸ் ஆறுமுகம் நினைவு பதக்கங்களை வழங்கினர். பின்னர் பேசிய சங்கத் தலைவர் மாரிமுத்து, ஆண்டுதோறும் நடத்தப்படும் விளையாட்டுப் போட்டியானது புகைப்பட கலைஞர்கள் ஆண்டுதோறும் தொழில் சார்ந்த பணியில் தொடர்ந்து ஈடுபடுவதால் அவரது மன வலிமையும் உடல் வலிமையும் புகைப்பட கலைஞர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படும் இந்த மட்டைப்பந்து போட்டியினை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த கிரிக்கெட் நிர்வாக குழுவை சேர்ந்த அக்பர், ஜோதிபாஸ், இசைமணி, VK மோகன், மிக்சிங் மோகன் மற்றும் விளையாட்டு வீரர்களும் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்திய சங்கத்தின் ஸ்பான்சர்களுக்கும் நன்றியினை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள இளநிலை பொறியாளர் பதவிக்கான RR திருத்தத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொதுப்பணித்துறை பணி மேற்பார்வையாளர் மற்றும் பணி உதவியாளர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பச்சையப்பன், அன்பழகன் தலைமை தாங்கினர். ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், பிரேமதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள இளநிலை பொறியாளர் பதவிக்கான RR திருத்தம் செய்துள்ளது. புதுச்சேரி அரசு ஒதுக்கீடு வழங்காமல் 85% நேரடி நியமனத்திற்கு 10% பதவி உயர்வு மூலம் வரைவாளர்களுக்கும் மீதி 5% குறைந்த தகுதி உள்ள வரைவாளர்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் வகையில் புதிய RR திருத்தப்பட்டதை கண்டித்து கோஷம் எழுப்பினர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி காரைக்காலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் முறைகேடுகள் நடப்பதற்கு வாய்ப்பு உள்ளதாகவும், எனவே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை கைவிட்டு பழைய முறையான வாக்குச்சீட்டு முறையில் தேர்தலில் நடத்த வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில அரசியல் குழு துணை செயலாளர் செந்தமிழ் செல்வன் தலைமையில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் மாநில அரசியல் குழு செயலாளர் வணங்காமுடி கருத்துரையாற்றினார். மத்திய அரசை கண்டித்தும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை கைவிடக் கோரியும் வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கொண்டுவர வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மணவெளி தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சபாநாயகர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மூலம் மணவெளி தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தலைமையில் பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மற்றும் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி மூலம் 100 நாள் வேலை திட்டத்தினை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். மணவெளி தொகுதியில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை வசதி பணிகளை விரைந்து முடித்து தர வேண்டும் என அதிகாரிகளுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் உத்தரவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். காரைக்கால் கார்னிவல் திருவிழா வரும் 14ஆம் தேதி துவங்குகிறது என சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி சுற்றுலாத்துறை காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் காரைக்கால் கார்னிவல் என்ற திருவிழாவை கொண்டாடி வருகின்றது. அதன்படி நிகழாண்டிற்கான கார்னிவல் திருவிழா வரும் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடக்கவுள்ளது. இந்த நிகழ்ச்சி காரைக்கால் கடற்கரை நகராட்சி மைதானம், மாவட்ட விளையாட்டு அரங்கம் உள்ளிட்ட 3 இடங்களில் நடக்கிறது. சினிமா கலைஞர்களின் இன்னிசை நிகழ்ச்சிகள், மாணவர்களுக்கான கைப்பந்து போட்டி, மாரத்தான் போட்டி, சைக்கிள் வேகப் போட்டி உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. காரைக்கால் சுற்றுலா வளர்ச்சிக்காக நிகழ் நிதியாண்டில் கூடுதல் நிதியை முதல்வர் ரங்கசாமி வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டியலின மக்களுக்காக அரசு துறைகளில் ஒதுக்கப்படுகின்ற நிதி மற்றும் அதன் செலவினங்கள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், அசோக் பாபு, ராமலிங்கம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை செயலர் கேசவன், துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் துறை வாரியாக பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி இதுவரை எவ்வளவு செலவு செய்யப்பட்டுள்ளது, மீதமுள்ள நிதி செலவினங்களுக்காக என்னென்ன திட்டங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியினை முழுமையாக இந்த நிதியாண்டிற்குள் செலவு செய்ய வேண்டும். அதற்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என சட்டப்பேரவைத் தலைவர் உத்தரவிட்டார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பொதுப்பணித்துறை அலுவலகத்தை பணி நீக்க ஊழியர்கள் முற்றுகை, மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரி கடலூர் சாலையில் முதலியார்பேட்டை தொகுதி மக்கள் மறியல், சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் சரியில்லை என புகார்.
பொங்கல் பரிசுக்கு பதில் பணம் பயனாளிகள் வங்கிக் கணக்கில் விரைவில் செலுத்தப்பட உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.